அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு Low Budgetல உள்ள ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. யூடியூப் நோட்டிஃபிகேஷன் வராதுங்காட்டிக்கு WhatsApp group link channel link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அதுலேயும் ஆட் ஆகிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதிலேயே அப்டேட் பண்ணிடுவேன். இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டம்ல அமைஞ்சிருக்குது. ஓட்டப்பிடாரம் டு பசுவந்தனை போகிற வழியில் முன்னாடி ரோட்லேருந்து 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி மொத்தமாக 5.5 ஏக்கர் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கரோட விலை 3,80,000 ரூபாய், நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயம் நல்ல ஒரு கரிசல் பூமி, விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்றதான ஒரு பூமியாக இருக்கும். Urgent sale property, low budget low acres உள்ள ப்ராப்பர்ட்டி. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேன். அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸோட கான்டாக்ட் நம்பர் அந்தந்த வீடியோலேயே இருக்கும். அதுபோல் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இடம் வித்துருச்சுன்னு சொல்லிட்டு நம்பர் எடுத்திருப்போம். அதனால் தயவு செஞ்சு அந்த ரொம்ப ஓல்டு வீடியோஸ்க்கு எல்லாமே நம்பர் இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. இந்த இடத்துல உயர் மின்னழுத்த கம்பிகள் எதுவுமே போகலை, எம்டி லேண்டாக தான் வந்துட்டு இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் ஒரு ப்ராப்பர்ட்டி. 3,80,000 ரூபாய், மொத்தமாக 5.5 ஏக்கர் இருக்குது. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.